தலை வலிக்குதுடா. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிரிந்து போன காதலை நினைச்சு இன்னும் புலம்புறானுங்க. ஆனா பத்து நாளுக்கு முன்னாடி நம்ம கிட்ட வாங்கின கடனை மட்டும் மறந்துடுறானுங்க. அதுல மட்டும் உஷாரா இருக்கானுங்க. ஐயோ, எங்க இருக்கோம் நம்ம? அரைச்ச நடு ரோட்ல நிக்கிறோம். ரொம்ப இப்படி புலம்ப விட்டானுங்களே. எவ்வளவுதான் தலைகீழ நின்று குட்டி கண்ணு அடித்தாலும் டீசெண்டா சாப்பிட முடியாத ஒரே பொருள் பப்ஸு.
டேய், எப்படி எவ்வளோ கரெக்டாக சொல்கிற?
நீ எவ்வளோ டீசெண்டா இருக்க, நீ சாப்பிட போது பார்த்தா பண்டார மாதிரி வாய் திறந்து வந்த.
பண்டாரமா?
கோச்சிக்காத கோச்சிக்காத, காது கூட அன்பெயிட்டிங்கடி. நீ ஒரு சோத்து குண்டா, நான் ஒரு குழம்பு குண்டா, நாம இருவரும் சேர வாய்ப்புண்டா?
டேய், என்னடா சொல்கிற?
ஐயோ, இப்படி பாக்குறாளே, I love you.
டேய், எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, காதல் பரத் மாதிரி சிக்னல் அங்கே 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 அங்கேன்னு சுத்த வேண்டியது தான்.
பொண்டாட்டியிடம் மனம் விட்டு பேசினா சண்டையே வராதுன்னு ஒருத்தன் சொன்னான். உன் பேச்சை கேட்டு நான் பேசுறேன் பாரு, அப்பதான் சண்டையே வந்தது. கஞ்சோ கூழோ கௌரவமா வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுருந்தேன். கடைசியில என்னை திண்ணையில உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டானுங்க. நல்ல வேலை இவனை நம்பி ஃபுல் கதையும் சொல்லியிருந்தனா கலாமேட்டில் பேசியத காலமாயிருப்பேன்.
என்னங்க,
ஐயோ, கேட்டாளா? சொல்லுமா.
நேற்று மூக்கு பிடிக்க சாப்பிட்டீங்கல்ல, அதே சாம்பார் தான் இன்னைக்கும்.
சரிம்மா, இன்னைக்கு மூக்க பிடிச்சிட்டு சாப்பிட்றேன். நான் போட்ட போஸ்ட்டுக்கே நாலு லைக்கு தான் போடுறீங்க. ஆனா அதுல கமெண்ட் பண்ண பொண்ணோட கமெண்ட்டுக்கு மட்டும் நாற்பது லைக் போடுறீங்க. மனுஷனடா நீங்கெல்லாம். சரி, நாற்பத்தோராவது கமெண்ட் நம்ம போட்டு வைப்போம். பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட பொடியே, தங்க மனைய மனச மறந்து அவன் கூட பொடியே, நான் பணக்கார இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட பொடியே, மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது.
ஹேய், இது ஒடிசா பாட்டு இல்ல?
டேய் வெள்ள உழுவ, இது தமிழ்நாடுடா. கேட்டா கேளு, இல்லை உங்க ஊருக்கே ஓடு. சே, நல்ல ஊர்ல அந்த பஸ் ஸ்பாயில் பண்ணிட்டான்ப்பா. இப்ப பாட்டை எதுல இருந்து விட்டேன் தெரியலையே. ஆ, டி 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 குமாரி ஊரட்டி, டி டி குமாரி ஊரட்டி. என் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நட்சத்திர ஜன்னலின் பாட்டு போட்டு விடு என் தெய்வமே. நல்ல வேலை, வீடு கார்லாம் வாங்கி செட்டில் ஆயிடுறேன். அதை விட்டுட்டு தினமா விடுகதையா இந்த வாழ்க்கைன்னு பாட்டு போட்டு விடுறியே, என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா தெய்வமே? மச்சான், தீபாவளி பொங்கல் வாழ்த்து சொன்னா சேம் டு யூன்னு சொல்றாங்க. இந்த காதலர் தினத்துக்கு மட்டும் I love யூன்னு சொன்னா திட்டிட்டு போறாங்க. அப்போ இந்த வருஷமும் நீ பார்வையாளர் தான் சொல்லு. என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட?
அது ஒன்றும் இல்லை மச்சான், வாழ்க்கைனா என்னன்னு தெரியுமா? ரோட்ல நின்று நான் ஏன்னு கத்தி பாருங்க, எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. எல்லாருமா? ஆமா, அலாரம் அஞ்சு மணிக்கு வச்சுட்டே போய் பேப்பர் போடு. சொல்றத கேட்டா வெண்ண வெண்ணையா? கடுப்பாயிட்டான் போல இருக்கு. சரி சரி சொல்லு மச்சான். எதில் விட்டா? எல்லாரும் சொன்ன மச்சான். ஆ, எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, ஆனா நாய் மட்டும் திரும்பவே திரும்பாது. அதான் மச்சான் வாழ்க்கை. சரக்கு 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 அடிப்பியான்னு கேட்டா ஆமா இல்லைன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும். அது என்ன பீர் மட்டும்? பீர் மட்டும் நான் பங்கரையில விற்கிறான். ஆனா மாவை போட்டுக்கிறான், இப்படி அடிக்கிற? ஐயோ டேய் தெரியாம அடிச்சிட்டேன்டா, தெரியாதடா மன்னிச்சுக்கடா. அட போல, அஞ்சு வயசுல இருந்து இப்போ வரைக்கும் பழனி முருகனுக்கு வருஷம் வருஷம் மாலை போட்டு நடந்தே போவேன். ஏய் சூப்பர்ரா, எந்த ஊரா நீ? பழனி. மச்சான் என்ன ரெண்டு நாளா சோகமா இருக்கான், என்ஜாய் பண்ண தானே வந்தான், ஒரு மாதிரி டொக்காயிடுறான். அதுவா மச்சான், அவங்க அப்பா பொண்ணு பார்த்துருக்காரு மச்சான் அவனுக்கு. ஏய் சூப்பர்ரா, நல்ல விஷயம் தானே. என்ன லவ்வுக்கு வேதா பண்ணி தொலைச்சானா? அந்த கர்மத்தை பண்ணியிருந்தா கூட நல்லா இருக்குமே மச்சான். என்னடா சொல்ற? அப்ப என்னவா இவனுக்கு? அது மச்சான் என்னால செருப்பு அளவு இல்ல. அவங்க அப்பா பொண்ணு பார்த்துக்கிறார்ல, பொண்ணு பேரு நீலான்னு சொல்லியிருக்காரு. சரி, அதுக்கு இந்த நாயி அப்ப நைட்டு வந்துட்டு காலையில போயிடுவாளாப்பான்னு கேட்டிருக்கான். அவங்க அப்பா தூக்கி போட்டு மிச்சிருக்காரு. ஓ, அதுக்கு தான் அந்த குரங்கு வாய் எப்படி இருக்கானா? அவன் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு மச்சான், ஸ்விம்மிங் பூல் முக்கியலாம். எப்பா என்ன இந்த கணம் கணக்குறான்? ஒருவேளை லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் போட்டிருப்பானோ? டேய் யார் ராணி? சூளப்பல்லா ரவி தம்பிடா நானு. ஏங்கிட்டேவா? நான் சொன்னேன் சூளப்பல்லா ரவியா? இல்ல நரகோட் ரவி. ஏன் ஜெயம் ரவின்னு சொல்லா? டேய் நீ சொன்ன சூளப்பல்லா ரவியே நான் தான். சூளப்பல்லா ரவியே நீதானா? உன்னை இன்னொரு தடவை இங்க பார்த்தா பார்த்த எடுத்து குழி தோண்டி பொறிச்சிடுவேன். ஐயோ இவன் பாட்டா பாட்டில் ஒரு ரகுவரனோட மோசமான ஆச்சே. ஐயையோ வழுக்கி விட்டுடுச்சே. ஏமா கழிச்சு போச்சு. எப்பா எப்படிதான் அந்த இடத்துல அசிங்கப்படுறான் போல இருக்கு. இதுக்குதான் லோக்கல்ல பண்ணி திருவிழா நேத்திக்கணும். எப்ப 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 பார்த்தாலும் இதே நினைப்போல இருக்கு. நல்லா தின்றது பேடுறது, இதை விட்டா ஒன்றும் தெரியாது. அங்கிள் எதுக்கு ரூபாயே அடிக்கிறீங்க? அதுவா தம்பி, பிப்ரவரி பதினாலு என்ன நாள் தெரியுமான்னு கேட்டேன். சரி தெரியும்பா, காதலர் தினம்ன்றா.
சரியா தானே சொன்னா, எதுக்கு அடிக்கிறாரு? சனியா கரண்ட் பில்லு கட்ட கடைசி நாள் கூட தெரியாம இருக்கான்பா. கரண்ட் பில் கட்ட கடைசி நாளா? மச்சான், இப்படி சிக்கியிருப்பா நான் நினைக்கவே இல்லடா. சரி தம்பி, என் பேரு முருகேசன். அப்ப எம் குரு தானே வரணும், அது நான் எல் குரு. அதுவும் அங்கிள், நாங்க ஸ்கூல்ல எல்லாரும் அவனை லவ் குரு லவ் குருன்னு கூப்பிடுவோம். அதான் லவ்வை சுருக்கி எல் குரு எல் குருன்னு கூப்பிடுறோம். சனி சனி இந்த பேர் வேற வச்சு சுத்தி நிக்கிறியா ஸ்கூல்ல? கடவுளே, இந்த பாட்டு சாயங்காலம் வரைக்கும் பாடிட்டே இருந்ததுன்னா அப்படியே வீட்டுக்கு ஓடிடலாம். இல்லை மேத்ஸ் மிஸ் வேற பிடி பீரியட்ல கடன் வாங்கி டெஸ்ட் வச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியலையேமா. இவன் வேற எல்லா டெஸ்ட்லயும் என்னைய பார்த்து எழுதி ஃபெயில் ஆயிடுது நாய். மச்சான், வாழ்க்கையில எழுந்திருக்கிறத விட காலையில தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா மச்சான்? என்ன மச்சான், நீ இந்த வருஷம் பாஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டம் மச்சான். எனக்கு யாரை பார்த்தா பயம் இல்லடா மச்சான், உடம்பு முழுக்க வீரம்தான். எதை உனக்கு என்ன இப்படி சொல்றான்? ஏன்னா பயந்து ஓடப்பான்னு பார்த்துட்டானா? ஏடிஎம்ல பணம் எடுக்கும்போது ரூபாய் என்ற சத்தம் முழுதுக்கு அப்புறம் ரெண்டு நிமிஷம் ரூபா வரலன்னா பயப்படுவிய, மறந்துட்டியா? ஓ, அத சொல்றியா நீ? ஆமா மச்சான், இருக்கிறது ஐநூறுரூவா இருக்கும், அதுவும் வரலன்னா மாட்டிக்கிச்சுன்னா. ஆனா மச்சான், நீலாம் எப்படிதான் நல்லவன் கெட்டவன் பார்த்து பழகுறனே தெரில. எனக்கெல்லாம் இன்னும் சாத்துக்குடிக்கும் ஆரஞ்சுக்குமே வித்தியாசம் தெரியாம இருக்கு.